இப்பொழுது இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியும், அது சாத்தியமில்லாத சூழலை உருவாக்கி இருக்கிறது. நேரடியாக போராடுகிற மக்களுக்கு சென்று வாக்குறுதி வழங்கக்கூடிய சூழலில் நாம் இல்லை என்பதன் காரணமாக தான் நாங்கள் செல்லவில்லை. அதிலே உண்மை இருக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், புதிய ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இருக்கிற சூழலிலே ஒரு அதை வைத்து என்னத்தை சாதிக்க முடியும் என்கிற ஒரு பெருங்கேள்வி இருக்கிறது. வியாழந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மேலதிகமான அமைச்சு என்பது உங்களுக்கு தெரியும்.
அரசாங்கத்தில் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ராஜாங்க அமைச்சராக இருக்கிறீங்க.
ம்
தமிழ் மக்கள் இதுவரை காலமும் போராடி வராங்க கல்முனை வடக்கு பிரதேச தரம் உயர்த்த சொல்லி.
ம்
பொறுப்பு வாய்ந்த ராஜாங்க அமைச்சர் ரீதியில் நீங்கள் பாராமுகம் இருக்கிறாங்க, அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை, கல்முனை பிரச்சனையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய நிலைப்பாடும் என்னுடைய நிலைப்பாடும் உறுதியானது. அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நிர்வாக கொண்டு பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியும், அது சாத்தியமில்லாத சூழலை உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய சகோதர எம்பிக்கள் அதுக்கு எதிரான போர்க்கொடி தூக்குகிறார்கள். அவர்கள் இதை எப்படியாவது காலத்தை இழுக்க வேண்டும் அடிப்படையில் சில அரசியல் ரீதியான அழுத்தங்களையும் பல பக்கங்களையும் பிரயோகித்து வருகிறார்கள். இதனால் கொள்கை ரீதியாக அந்த பிரதேச செயலகத்துக்கு ஆக குறைந்தது அக்கவுண்டனையாவது போட வேண்டும் என்பதிலே உறுதியாக சில விடயங்கள் நடந்திருக்கிறது. நான் நம்புகிறேன் இதற்கு முன்னர் சில விடயங்கள் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான உதவியை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதேபோன்று தேர்தல் முடிந்த கையோடு நான் நம்புகிறேன் ஒரு பழம்பெரும் சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் வரும் கிழக்கு மாகாணத்தை நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இதை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு அவர்களுக்கு இருக்கிற முக்கியமாக இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை தீர்த்து அதை உறுதியான ஒரு நிர்வாக கட்டமைப்பிலே கொண்டு கொடுக்க வேண்டும், அது எங்களுடைய காலத்தில் முடிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் செயலாற்றுகிறோம். நேரடியாக போராடுகிற மக்களுக்கு சென்று வாக்குறுதி வழங்கக்கூடிய சூழலில் நாம் இல்லை என்பதன் காரணமாக தான் நாங்கள் செல்லவில்லை.
மட்டக்களப்புக்கு அண்மையில் ஜனாதிபதி விஜயத்தை அடுத்து மட்டக்களப்பில் இருக்கிற ராஜாங்க அமைச்சர்களுக்கு மேலும் அவருக்குரிய ராஜாங்க அமைச்சர் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கும் ஒரு கபினட் அமைச்சர் பதவி வழங்கப்பட தகவல் வருகின்றது, அதில் உண்மைத்தன்மை இருக்குதா?
இல்லை, அதிலே உண்மை தேவையுமே இருக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், புதிய ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இருக்கிற சூழலிலே ஒரு கடினமான காலங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. நான் நம்பவில்லை ஒரு கேபினட் அமைச்சரவை அந்த சொல்ல அமைச்சொன்றை இந்த காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அல்லது இந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே அப்படி ஒன்று கிடைத்தாலும் அதை வைத்து என்னத்தை சாதிக்க முடியும் என்கிற ஒரு பெருங்கேள்வி இருக்கிறது. அதுபோன்று கௌரவ நம்முடைய நண்பர் வியாழந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மேலதிகமான அமைச்சு என்பது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் அது ஒரு தனியான அமைச்சில் இயங்கியது. இப்பொழுது ஜனாதிபதி கீழே கொண்டு வரப்பட்டது. அதை அவர் வழங்கியிருக்கிறார் மேலதிகமாக. அதிலே ஏதாவது நல்ல விடயங்களை செய்து காட்டுவார் நான் நம்புகிறேன்.